இங்க பிசிக்கலா பாக்கத்திலே எங்கட வயிறு, எங்கட அந்த வயிற்றுல போகக்கூடிய சாப்பாடு. சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு எவ்வளவு அழகான வழியை காட்டி தந்திருக்கிறாங்க. வயிறு நிரம்பி இருக்கிற நேரத்துல சாப்பிடாதீங்க, வயிறு நிரம்பி இருக்கிற நேரத்துல சாப்பிடாதீங்க. சாப்பிடுறதுக்கு போற நேரத்திலையும் ஹதீசுடைய கிதாபுகளை எடுத்து பாருங்க, எவ்வளவு அழகான வழிகாட்டல், தனி தனியா சாப்பாட்டுடைய முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இது ஒரு நீளமான தலையங்கம், நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்க லிஸ்ட் அவுட் பண்ணி இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாப்பாட்டு முறை அப்படின்றத முழுமையான முறையில எழுதி இத நாங்க ஒரு ஒரு அதாவது இதுல நல்ல எக்ஸ்பர்ட்டான ஆட்களிடத்துல ஹெல்தியான லைஃபுக்கு இருக்கக்கூடிய ஒரு முறை இதுதான் நாங்க வச்சிருக்கிறோம் சொல்லி கொடுத்தா உலகத்துல இதை விட பெஸ்டான ஒரு வழி வேற ஒன்றுமே இல்ல. இப்ப அடுத்தது இது எங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறை அப்படின்னா அது அப்படியே கீழே போய்த்திரும், அதை முன்னுக்கு வர விட மாட்டாங்க. அதுக்கு பின்னாலெல்லாம் நிறைய அந்த விடயங்கள் அதெல்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் பேச விருப்பம் இல்லை. நாங்க விளங்கோனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த வழிமுறை எங்களோட வீடுகளுக்குள்ளார ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சாப்பாட்டுடைய முறைகளை கொண்டு போவோம். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அல் விகாயா கைரும் மினல் இலாஜ். Prevention is better than cure. Prevention is better than cure. நாங்க ஒரு நோய் வாரத்துக்கு முன்னால எங்களை பாதுகாத்து வைத்துக் கொள்றது ஆக முக்கியம். வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவது அப்படின்றத போல சின்ன வயசுல இருந்தே அதை பழக்கணும். பிள்ளைகளுக்கும் வீடுகள்லையும் இந்த ஆரோக்கியமான முறை என்ன அப்படின்றத நாங்க சொல்லி கொடுப்போம். பெரிய கஷ்டப்படுறதுக்கு இல்லை, லேசான முறைதான் ஹதீஸ் எல்லாம் வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாப்பாடு சிம்பிளாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு கிதாபுகள்ல எழுதுறாங்கன்னா அந்த நேரத்துக்கு வருவாங்க, பசியான நேரத்துக்கு வருவாங்க, ஏதாவது இருக்குதா அத சாப்பிடுவாங்க. அதுக்குன்னு சொல்லி ப்ரோக்ராம் பண்ணி சாப்பிடுற பழக்கம் இருக்கல்ல. அதுல மிக முக்கியமான ஒரு விடயத்தை எழுதுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில வச்சிருந்தத ஃப்ரிட்ஜில் வச்சு மாலையில தின்றது கிடையாது. ஃப்ரிட்ஜ் இருக்கல்ல சரி, அத வேற வேற முறையில எங்களுக்கு பாதுகாத்து வைக்கலும் எந்த ஒரு முறையும் இருக்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப சாப்பிட்டாலும் ஃப்ரெஷ்ஷான சாப்பாடை தான் தின்னாங்க, ஃப்ரெஷ்ஷான சாப்பாடை தான் தின்னாங்க. இன்னைக்கு எத்தனையோ வீடுகள்ல அதை வைத்து வைத்து அதை கொடுத்து கொடுத்து பிள்ளைகள்ட விதவிதமான நோய்கள், பெரியவங்களுக்கும் நோய்கள். பாருங்க, வீடுகள்ல ஒவ்வொரு விதமான நோய்கள் அதிகமா அவங்களோட ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்ட அதுல இருக்கிற நிறைய விடயங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்ப பேசுற சந்தர்ப்பம் இல்ல. சுருக்கமாக கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு. அடுத்தது ஹெவியான சாப்பாடை தின்னுட்டு அதுக்கு பின்னால் இன்னொண்ட சாப்பிட மாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைச்ச சாப்பிட்டாங்கண்டா மாமிசம் இறைச்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ரிவாயத்துல வருது, உலகத்துல ஆகிரத்திலே சொர்க்கத்திலையும் ஆக பெஸ்ட் அண்ட் பெட்டரான சாப்பாடு இறைச்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒட்டக இறைச்சி, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி. அதுக்கு இன்றைக்கு விதவிதமான மித்தல் இருக்குது. நான் அதெல்லாம் இப்ப சொல்ற டைம் இல்ல. இறைச்சி ஒரு விசேஷமான எங்களோட சாப்பாடு உண்டு. அதுல நியூட்ரிஷன், ஹை நியூட்ரிஷன் இருக்குது. அது பிள்ளைகள் சாப்பிடாத பிள்ளைகளை பாருங்க, அல்லாட ஏற்பாடு நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைச்ச சாப்பிட்டாங்கண்டா அதோட சேர்த்து பால் குடிக்க மாட்டாங்க. ஆட்டுப்பாலோ ஒட்ட பாலையோ குடிக்க மாட்டாங்க. பாலை குடிச்சாங்கண்டா இறைச்ச சாப்பிட மாட்டாங்க. ரெண்டும் பவர்ஃபுல்லான எனர்ஜிகள். அது உடலுக்குள்ள போனோன்னே அந்த அளவு தூரத்துக்கு அவருக்கு வேலை நடக்காது. சாப்பாட்டுடைய தனிலு சாப்பிடுற முறை அது தனியான முறை. எப்ப சாப்பிட்டாங்க அதுவும் தனியான முறை. நீங்க இரவேல படுக்க போறதுக்கு முன்னால சாப்பிடுறதல்ல, உங்களோட இஷாவுடைய தொழுகைக்கு முன்னால உங்களோட சாப்பாட்டை நீங்க வச்சுக்கோங்க. இஷாவுடைய தொழுகைக்கு முன்னால உங்களோட சாப்பாட்டை நீங்க வச்சுக்கோங்க. அல் அஷா கபுலல் இஷா. அதே மாதிரி இன்றைக்கு இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆர்கன் கிளாக் இருக்குது. மெடிக்கல் சயின்ஸ்ல வந்து ஆர்கன் கிளாக்ல வந்து சொல்லப்படக்கூடிய மிக விசேஷமான முக்கியமான ஒன்று, சூரியன் மறைகிறதுக்கு முன்னால, சூரியன் மறைகிறதுக்கு முன்னால உங்களோட இரவு சாப்பாட்டை நீங்க அமைச்சுக்கோங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னால சாப்பிடாதீங்க. இது இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பௌத்த மதத்துல கூட அங்க சொல்லப்பட்டிருக்குது எப்படின்னு சொல்லி சொன்னா, එකපාරයි දවසකට එකපාරයි කෑම. අද දොළහට කෑවනම් හෙට අනිත් දවසේ උදේ පාන්දර අටට කන්න, ඊට පෙර කිසිම දෙයක් කන්න එපා. දවල් දොළහට කෑවට පස්සේ අනිත් දවසේ පාන්දර අටට තමයි කන්න පුළුවන්. ඊට පෙර කිසිම දෙයක් කන්න බෑ. யாருக்கு? அவங்களோட பிக்குகளுக்கு, அவங்களோட அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்டம் உடல்ட ஆரோக்கியத்துக்கு. இன்றைக்கு என்னோட வாலிபர்கள் மிக கவலையான நிலைமை. சுன்னத்தான வழிமுறையில வெளியில போயிட்டதுனால சாப்பாட்டுடைய முறையில இன்றைக்கு என்ன மாதிரியான நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், விதவிதமான நோய்களுக்கு மாற்றிப்பட்டிருக்கு. ஆரோக்கியமான அந்த வாழ்க்கை உண்டாகக்கூடிய வயதிலேயே இன்றைக்கு என்னோட ஆரோக்கியங்கள் பறி போயிட்டு. கண்ணியமான அன்பார்ந்த சோதரர்களே, தண்ணி குடிக்கிற முறை விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தூக்கத்தை பத்தி தனியாக என்னோட மார்க்கம் பேசியிருக்குது. வாலிபர்களே.